டாக்டர் ஐயா மாதிரி ஒரு தலைவரை கிடைச்சதுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் தான். இவ்வளவு நாளா நீங்க வந்து அவர் கூட பயணிச்சது ஒரு மிக பெருமையான ஒரு விஷயம் தான். டாக்டர் ஐயா நாங்க வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கா போல்டா, அது எவ்வளவு சுப்ரீம் கோர்ட்டே மாத்தி பேசினாலும் சரி அவர் மாற மாட்டாரு. ஆமா, ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா டெமோக்ரஸியை நம்புறவர், ஜனநாயகத்தை நம்புறவர், சுப்ரீம் கோர்ட்டே அதுக்கப்புறம் தான் அப்படின்னு நம்புறவர், மக்கள் தீர்ப்பை நம்புறவர். அதே போல புதிய தமிழகம் வந்து இந்த அடுத்த கட்ட தலைவர்களை பத்தி நீங்க பெருசா யோசிக்க வேண்டாம். 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு சிவகார்த்திகேயன் வரலாம், ஒரு சூர்யா வரலாம். ஆனா இந்த தேவேந்திரர்களுக்கு ஒரு நிரந்தர சூப்பர் ஸ்டார் வந்து டாக்டர் ஐயா தான். அதனால நீங்க அதை பத்தி ஒரு பெருசா யோசிக்க வேண்டாம். இந்த வருங்கால இந்த வர எலெக்ஷன்ல வந்து நம்ம கண்டிப்பா டாக்டர் ஐயாவுடைய கரங்களை வலுப்படுத்தி நம்ம இந்த இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து அவரை கண்டிப்பா சட்டசபைக்குள்ள அனுப்பணும். ஏன்னா வந்து அவர் வெளியில இருக்க ஒரு அன்ஆர்கனைஸ்டு ரெப்ரசன்டேஷன்ல இந்த அரசாங்கம் எப்படி பயப்படுதுன்னா, அவர் உள்ள சட்டசபைக்குள்ள ஒரு மனுஷன் போனாருன்னா என்ன நடக்கும்னு மட்டும் யோசிச்சுப்பாரு. அதே போல இந்த 3% உள்ள ஒதுக்கீடு, அவர் வந்து சமத்துவத்தை பேசுறாரு, எல்லாமே பேசுறாரு. ஆனா தன்னுடைய சமூகத்துக்கு ஒண்ணு வந்துருச்சுன்னா யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப இது வந்து என்ன இருக்குன்னா, தன்னுடைய சமூகத்துக்கு எந்த தலைவர் ஒருத்தர் நேர்மையா இருக்காரோ அவர் தான் மாற்று சமூகத்துக்கு சமத்துவத்தை பேச முடியும். தன்னுடைய சமூகத்துக்கு நேர்மை இல்லாத ஒரு மனுஷன் எந்த மாற்று சமூகத்துக்கு நேர்மையா இருக்கவே முடியாதுன்றது என்னுடைய இது. அதே போல இந்த 3% இடஒதுக்கீடு, அதே போல மாஞ்சோலையில வந்து கவர்மெண்ட் சொல்லுது புலிகள் இருக்கிற காப்பகத்துல வந்து மனுஷங்க எப்படி வாழ்வாங்கன்னு. இங்க மட்டும் மனுஷங்களை வாழ்ற மாதிரியே நீங்க ஆட்சி நடத்துறீங்க. எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, போஸ்கோ வழக்கு, எங்க பார்த்தாலும் ஸ்டூடெண்ட்ஸை கற்பழிக்கிறாங்க. எவ்வளவு தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனை கொலைகள் நெல்லை மாவட்டத்தில் நடந்துச்சு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க அப்ப இங்க உள்ள மிருகங்களை மாஞ்சோலைக்கு அனுப்புங்க, அங்க உள்ள மனிதர்களை இங்க கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். அது வரைக்கும் அவங்க அங்க இருக்க சொல்லுங்க. அதே போல என்னுடைய கருத்து, இந்த 3% உள்ள ஒதுக்கீட விடுங்க, மாஞ்சோலை பிரச்சனையை விடுங்க. என்னோட ஒரே கருத்து, டாக்டர் சட்டசபைக்குள்ள போனா இதே மாதிரி 100 பிரச்சனைகளை நம்ம சால்வ் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அவர் பின்னாடி அதே போல அவர் வந்து இங்க கூட்டணி வைப்பாரா அங்க கூட்டணி வைப்பாரா, அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. நம்மளுடைய வேலை டாக்டர் கூட கூட்டணி அமைக்கணும், அவ்வளவுதான். நம்மளுடைய வேலை டாக்டருக்கு வேலை செய்யணும். அவரை சட்டசபைக்குள்ள அனுப்புறது இந்த 2021 நம்மளுடைய முதல் கடமையா இருக்கும். நன்றி.
மாஞ்சோலை.